tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே உள்ள கணியூரில் விவசாய நிலத்தின் வழியாக உயரழுத்த மின்கம்பி அமைக்கும் பணிக்கு உரிய இழப்பீடு வழங்காததனை எதிர்த்து விவசாயி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே உள்ள கணியூரில் பாலமுருகன் மற்றும் அவரது மனைவிக்கு சொந்தமான 75 சென்ட் நிலம் உள்ளது. இந்நிலத்தின் வழியாக மைவாடி துணை மின் நிலையத்திற்கு தெப்பங்கொண்டு டு அணிக்கடவு வரை உள்ள 400 கிலோவாட் மின்பாதையிலிருந்து மின்பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தனக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை எனவும், மேலும் இங்கு மின்பாதை சென்றால் அருகில் உள்ள தனது மனைவி பெயரில் உள்ள நிலத்திலும் கட்டிடம் கட்டவோ மின்சார இணைப்போ பெற முடியாது என்றும் தெரிவித்து, எனக்கு உரிய இழப்பீடு வழங்காமல் அங்கு மின்சார கம்பி அமைக்கும் பணிகள் நடைபெறக்கூடாது என அதிகாரிகளிடம் பாலமுருகன் வாக்குவாதம் செய்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் மடத்துக்குளம் காவல் ஆய்வாளர் அருள் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த மடத்துக்குளம் வட்டாட்சியர் குணசேகரன், kovai மின்கம்பி தொடர் கட்டுமானம் செயற்பொறியாளர் கீதா மற்றும் உதவி செயற்பொறியாளர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலையில் நில உரிமையாளர் பாலமுருகனுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. நிலத்திற்கு உரிய இழப்பீடு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அருகிலுள்ள அவரது மனைவி பெயரிலான நிலத்திற்கு மின் இணைப்பு பெற தடையின்மை சான்று வழங்குவதாகவும் அதிகாரிகள் உறுதி அளித்ததனைத் தொடர்ந்து தனது நிலத்தின் வழியே மின்கம்பி அமைக்க பாலமுருகன் ஒப்புதல் தந்தார். இதனைத் தொடர்ந்து உயரழுத்த மின்கம்பிகள் அமைக்கும் பணி நடைபெற்றது. இதற்கிடையில் உரிய இழப்பீடு அதிகாரிகள் வழங்காமல் ஏமாற்றினால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என பாலமுருகன் தெரிவித்தார். இதற்கிடையில் மின்கம்பியை இழுக்க கட்டப்பட்ட மரத்திலான சாரம் சாலையில் சரிந்ததால் மடத்துக்குளத்திலிருந்து கணியூர் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடுமலை அருகே விவசாய நிலத்தின் வழியாக உயர்மின் கோபுரம் கம்பி கொண்டு செல்ல இழப்பீடு வழங்க கோரி பணிகளை தடுத்து நிறுத்தி விவசாயி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நான் கடந்த 2017ஆம் வருடம் நவம்பர் மாதத்தில் 50 சென்ட் இடத்தை கனூர் பேரூராட்சிக்கு சம்பந்தப்பட்ட காலையில் நான் விலைக்கு ரூபாய் 1 கோடி மதிப்பிற்கு விலைக்கு வாங்கினேன். மேற்படி இடத்தில் மைவாடி மின் நிலைய 400 கிலோவாட் மின் உயரழுத்த மின் பாதை அமைப்பதற்காக அரசு சென்ட்ரல் கவர்மெண்டால் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு அதன் பேரில் மின்பாதை அமைப்பதற்கு முயற்சித்தார்கள். நான் அப்பொழுது ஆட்சேபனை செய்தேன். பின்னிட்டு எனக்கு உரிய நஷ்டீடு வழங்க கோரி நான் மனு கொடுத்திருந்தேன். எனக்கு உரிய நஷ்டீடு தரவில்லை. ஆனால் இன்று மின்பாதை அமைப்பதற்காக வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், இபிக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரும் மின்பாதை ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு பணி ஆரம்பிப்பதற்கு காலை 10 மணிக்கு சம்பவ இடத்திற்கு வந்தார்கள். மேற்படி இடத்திற்கு ஒட்டி தென்புறமே என் மனைவி பெயரில் 25 சென்ட் மனை இடம் உள்ளது. அந்த இடத்தில் வழியாகவும் மின்பாதை செல்வதாக ஏற்கனவே அறிக்கை எனக்கு கடந்த நவம்பர் மாதம் பதிவு தகவல் மூலம் அனுப்பியிருந்தார்கள். மேற்படி அறிவிப்பை வாங்கி கொண்டு அந்த அறிவிப்பின் பேரில் நான் ஆட்சேபனை செய்தேன். இன்று என்ஓசி எந்த மின்சார வாரியத்தில் வந்து கணியூர் இபி ஆஃபீஸில் இந்த ரெண்டு இடத்துக்குமே வந்து மின்சார இணைப்பு வந்து வழங்குவதற்கு எந்த ஆட்சேபனையும் செஞ்சு தரேன்ட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டவருக்கு கீழே வந்து ரெண்டு ஃப்ளோர் அங்கே ரெண்டு மாடி கட்டடம் கட்டுவதற்கு உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை, மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு அவங்க வந்து ஒப்புதல் வாய்மொழியாக அளித்ததன் பேரில் நான் வேலை செய்ய அனுமதிச்சிருக்கிறேன்.
சொல்லுங்க.
அதிகாரிகள் வந்து வாய்மொழியாக உறுதியளித்ததன் பேரில் நான் பணியை தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வார்த்தையை மீறி எனக்கு ஏதாவது அது உடன்பாடு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க மீது நான் எடுக்கும் சட்டப்படியான நடவடிக்கையை வந்து அரசு ஏற்று அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கும்.